வீர வணக்கம் வணங்குகிறோம் வணங்குகிறோம் இந்திய பிரதமரை வணங்குகிறோம் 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 இந்திய பிரதமரை வணங்குகிறோம் பாரத் தேசம் காப்போம்

ஏற்பாடு செய்த கரு நாகராஜன் அவர்களோடு தோளோடு தோளாக என்று உழைத்த செல்வம் மாவட்ட தலைவர்கள் திரளாக பங்கேற்றவங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் பத்திரிகை நண்பர்களுக்கும் காவல்துறை நண்பர்களுக்கும் எனது வணக்கத்தை மீண்டும் வரை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் எனக்கு முன்னாலே பேசிய முன்னாள் ஆளுநர் அவர்கள் மிக தெளிவாக பேசினார்கள் அண்ணர் கெச்சிராஜா அவர்கள் எப்படி காஷ்மீர் ஆக்குப்பைடு ஏரியா உருவானது என்று சொன்னார்கள் இதற்கெல்லாம் காரணம் நான் இப்பொழுது இது பொது மேடையாக இருக்கின்ற காரணத்தினால் நான் யாரையும் குறை சொல்லவில்லை ஆனால் இதற்கெல்லாம் யார் காரணம் என்பதை மக்கள் தீர்மானிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன் காஷ்மீர் மாநிலம் பஹல்காம் நகர் என்பது அந்த பள்ளத்தாக்கு சுவிட்சர்லாந்துக்கு இணையானது அதைவிட எழில் மிகுந்தது அற்புதமான இடத்தில் அரங்கேறிய அலங்கோலங்களை பார்த்தால் ஆடைகளை அவிழ்த்து பார்த்து யார் என்று கேட்டு அவர்கள் மனைவி முன்னாலேயே கணவனை சுட்டு கொன்ற கொடூரம் அது மட்டுமல்ல ஒரு பெண் சொல்லுகிறான் என்னையும் சுட்டுக்கொல் என்று சொல்லும்போது அவன் சொல்லுகிறான் இந்த தீவிரவாதி உன்னுடைய மோடியிடம் போய் சொல்லு அதற்காக உன்னை உயிரை விட்டு வைத்திருக்கேன் என்று சொன்னான் ஆனால் நம்முடைய மோடி எப்படிப்பட்ட மோடி என்பது இவர்களுக்கு தெரியாது இரண்டு பெண்களை அனுப்பி ஆயிரக்கணக்கான தீவிர சுட்டுக் கொன்று நீ நீ எமனிடம் கேள் மோடி யார் என்று சொன்னால் எமனுக்கே டாடா காட்டக்கூடியவர் எங்களுடைய மோடி என்பது இந்த பாகிஸ்தான் அந்த வார்த்தையை சொல்ல பாகிஸ்தான் அவர்கள் அந்த அதன் கேப் போட்டுக்கிறேன் அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொண்ட கடமைப்பட்டுகிறேன் யாரிடம் என்ன காங்கிரஸ் ஆட்சி அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சி நரேந்திர மோடியுடைய ஆட்சி உலகங்கும் எத்தனையோ தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள் உருவாகி இருக்கிறார்கள் ஆனால் இயற்கையாகவே உருவாக்கப்பட்ட தலைவன் இறைவனாலே உருவாக்கப்பட்ட தலைவன் நரேந்திர மோடி அவர்கள் எச்சரிக்கிறேன் வேறு யார் வேடம் வேண்டுமானாலும் வாலாட்டலாம் நரேந்திர மோடி அவர்களிடம் போய் வாலாட்டினால் வாழை ஒட்ட நறுக்குவது மட்டுமல்ல குடிப்பதற்கு கூட உனக்கு தண்ணீர் கிடைக்காது சிந்து நதி தண்ணீர் உனக்கு கிடைக்காது உன்னுடைய ஏடிஎம் பேங்க்ல நீ பணம் எடுக்க போனால் பணம் கிடையாது ஐஎம்எஃப் இன்டர்நேஷனல் மானிட்டரிங் ஃபண்ட் உனக்கு பணம் தர மறுக்கிறது உனக்கு கடன் தர மறுக்கிறது காரணம் மோடி எடுத்த பனிரெண்டு நாள் நடவடிக்கை மோடி அவர்கள் எடுத்த பனிரெண்டு நாள் நடவடிக்கை சாதாரண விஷயமா அப்படின்னு சொல்றோமே ஒவ்வொரு ராணுவத்துடைய கடமை ஒவ்வொரு ராணுவ வீருடைய சமதம் தாய் திருநாட்டை காப்பது அவருடைய கடமை அதனுடைய அடிப்படையாகத்தான் நரேந்திர மோடி அவர்கள் பாகிஸ்தானுடைய வீரர்கள் மட்டுமல்ல பாகிஸ்தான் நாட்டுடைய முதுகு தண்டு வளத்தை நொறுக்கி அவர்களை ஒரு மாபெரும் தலைவர் தான் நரேந்திர மோடி அவர்கள் என்பதை நாடு கண்டு கொண்டிருக்கிறது ஒரு நாடு அந்த நாடு மீது குண்டு வீசுகிறோம் எந்த நாடாவது இதுவரைக்கும் ஏன் குண்டு வீசினாய் ஏன் நீங்கள் வந்து ட்ரோன் மூலமா நீங்கள் சேதப்படுத்தீர்கள் என்று யாராவது ஒரு நாட்டு தலைவராவது கேட்டிருக்கிறார்களா ஏனென்று சொன்னால் குற்றம் பாகிஸ்தானிடம் இருக்கிறது இன்னும் பாகிஸ்தானிடம் இருக்கிறது ஆகவே தான் ஒருவர் கூட பேசவில்லை அமெரிக்க அதிபர் கூட போரை நிறுத்துங்கள் சொன்னார் ஆனால் இனி ஒரு சமை திருவூர் நடக்குமே ஆனால் இதற்கு பேச்சுவார்த்தை தயாராக இருக்காது பேச்சுவார்த்தை என்பது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு பகுதியை எங்களுக்கு தந்தே தீர வேண்டும் அதுதான் எங்களுடைய பேச்சுவார்த்தை என்று இன்னைக்கு வீரமாக தீரமாக முழங்கி உள்ள மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நாம் வணக்கம் சொல்லியாக வேண்டும் அனைவரும் வணக்கம் சொல்ல வேண்டும் பன்ன படிக்கும்போது எல்லாம் அசம்பிளியில் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க காலையில் நோட்டு எடுத்து படிப்பாங்க என்னுடைய தாய்நாடு இந்தியா இந்தியர் அனைவரும் என் உடன் பிறந்தவர் என்னுடைய தாய்நாடு இந்தியா இந்தியர் அனைவரும் என் உடன் பிறந்த என்று சொன்னார் ஆனால் மொழியாலும் இனத்தாலும் யாரும் இனிமை இந்திய தேசத்தை பொழுதுபடுத்த நினைத்தால் அவர்களுக்கு கிடைப்பது மூலம் குண்டுதான் கிடைக்குமே தவிர வேறு எதுவும் கிடைக்காது அனைவரும் இந்த தேச உணர்வோடு நாம் செயல்பட வேண்டும் மூவர்ண குடியேந்தி இவ்வளவு பேர் பத்தாயிரம் பேர் இன்றைக்கு வந்திருக்கிறீர்களே உங்களுக்கு என்னுடைய நன்றிகளும் வணக்கங்கள் இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல அன்று வாஜ்பாய் அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசினார்கள் இரண்டு சீட்டு இருக்கும்போது காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் கேலியும் கிண்டலும் பேசினார்கள் அப்பொழுது வாஜ்பாய் அவர்கள் சொன்னது இன்று எங்களுடைய எண்ணிக்கை ரெண்டு ஆனால் இன்னும் பத்து இருபது ஆண்டுகளுக்கு இந்திய நாட்டை ஆடப்போவது இந்த பாரதிய ஜனதா கட்சி என்று சொன்னார் இன்றைக்கு மூன்றாவது முறையாக நமது பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இன்னைக்கு மந்திரியாக வந்திருக்கிறார்கள் ஆனால் அதே நேரத்தில் நமது பிரதமர் மோடி அவர்கள் இந்த தேசத்தை இன்னும் உலக வல்லரசு நாடாக மாற்றுவதற்கு முனைந்து கொண்டிருக்கிறார்கள் நாம் அனைவரும் ஒவ்வொருவரும் அவர்களுக்கு வலு சேர்க்கின்ற வகையில் நாம் உழைக்க வேண்டும் பாடுபட வேண்டும் என்று கேட்பதோடு இந்த போர் ஆரம்பித்த இந்த பதினைந்து நாட்களில் நம்முடைய சதவீதம் நம்முடைய கட்சிக்கு உயர்ந்திருக்க எவ்வளவு தெரியுமா பத்து சதவீதம் மக்கள் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிக்கிறார்கள் இன்னைக்கு எல்லோரும் பயந்து போய் கொண்டிருக்கிறார்கள்